அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இணையும் புதனால் சரியாக ஆறே நாளில் உங்களுடைய விதி மாறப்போகும் தருணமா கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பயிற்சி அமையிருக்குங்க இந்த அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது இந்த புதன் பயிற்சி தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் தண்ணியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்ரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் பால சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புக அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் அறிவு சுடர் தருபவர் அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கும் நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ர யோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர் பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும் அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு புதன் சுபத்தன்மையுடைய அழி கிரகம் இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும் தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது இவை தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது அப்படிப்பட்ட யோகங்களில் ஒரு தலையாய யோகம் யோகம் இந்த என்பதாகும் சரி இந்த யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்ரயோகம் என்கிறது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்ரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும் கிரகங்களான மலர்புரை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வதால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் இந்த பத்ரயோகம் மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும் இந்த யோகம் உள்ள சிலர் பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு வளம் வருவார்கள் இவர்கள் நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்திக் கொடுக்கும் பத்ரயோகத்தால் யோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமை உடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும் இந்த யோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்க ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அளித்தருவாரு இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும் இங்கு அச்சுத்துறை ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது கணிதத்தில் கை உள்ள அமைப்பு இந்த யோகத்திற்கு உண்டு எழுத்து துறையில் தனக்கென்ன முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்ற பார்க்கும்போது வெண்காந்தல் ஆயுள்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற கிளித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறைப்பது புதன் உலோகங்களில் பித்தளையையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினத்தில் பச்சைகள் புதனுக்குரியவை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு புதனுக்குரிய கொண்டு கோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு தேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு உபயராசிகளான மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பழமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணையக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனுடைய நிலை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சற்று பாதகமாகவே இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க சூரியன் சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார் அஷ்டம சனி உங்களைச் சற்று படுத்தி வைத்தாலும் கூட இந்த புதன் பெயர்ச்சிக்கு பிறகு எண்ணற்ற நன்மைகளே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது எல்லா சிரமங்களும் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே சிரமங்கள் ஏற்படுங்க அதற்கு பிறகு ஒன்றாம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இவையெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று ஆச்சரியத்தில் மூழ்கக்கூடிய அளவிற்கு பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாக கிடைக்க இருக்குதுங்க மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுடைய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு ஆன்மீக பயணம் தெய்வ தரிசனம் உண்டாக இருக்குங்க கலைத்துறை நண்பர்கள் மட்டுமில்லாமல் துறை ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குது உடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் இருக்கலாங்க அதனால் மிகப்பெரிய லாபம் ஏற்படுவதற்கு வழி இல்லை என்றாலும் கூட கூடிய விரைவில் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும் செலவுகள் தான் அதிகரிக்கும் எதிர்காலம் பற்றிய குழப்பங்கள் பயமும் நகர்த்தி வைத்துவிட்டு உங்களுடைய நீங்கள் நல்ல உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படும் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவிலில் ஈ தெய்வம் ஏற்றுங்கள் இணையற்ற நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு